வணக்கம், Radhakrishnan Farms-க்கு உங்களை நான் வருக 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 வருகன்னு வரவேற்கிறேன். 21/11/2025 வெள்ளிக்கிழமை அன்னைக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு மாடு விற்பனை சொல்ல முடியாதுங்க. ஒரு மாடு கொடுத்துட்டேன், ஒரு மாடு சென மாடு மட்டும் காட்டுற பாருங்க. ஏன்னா வீடியோ காணும்னு எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க. இது ஏன் அப்புறம் அந்த மாட்டை வித்த மாட்டை போடுற அப்படின்னு உங்களுக்குள்ள ஒரு சந்தேகம் வரலாம். அது என்ன காரணம்னு சொல்கிறேன். இது எப்படின்னா, நேற்று இந்த மாடு வந்தது. மொதல் ஒரு மாடு ஒருத்தர் வாங்கியிருந்தார். அதனால் பார்த்தீங்கன்னா அப்புறம் யாருமே வந்து உங்களுக்கு ஒரு கணக்கு சொல்கிறேன், ரெண்டு மாடு அட்வான்ஸ், எனக்கு மூணு மாடு ஒரு வண்டிக்கு வேணும்னு கேட்டிங்கன்னா ஒரு மாடு கிடைக்குதுன்னா அட்வான்ஸ் போட்டு வச்சுட்டிங்கன்னா மறுக்கிறது ஒன்றும் ஒளிமரம் கிடையாதுங்க. உண்டானது மறுக்கா வர்ற மாட்டேன். மொதல் வீடியோ எழுதி உங்களுக்கு யூடியூப்பில் போடுறதுக்கு முன்னாடி உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சிருவேன். அப்போ ஒன்று நீங்கள் வாங்கிட்டீங்க, சரி, அப்போ இதில் ஒன்று பிடிக்குதுன்னா எடுத்துக்கலாம் நீங்கள் அந்த மாதிரி. ஏன்னா அப்போ தானே அந்த மாடு போகுது. அவங்க பார்க்குறதுக்குள்ளே இங்கே யாராச்சும் விற்று விற்று போச்சுனாலும் சந்தேகம் போட்டு நான் அனுப்பிடுறது. அது எப்பாச்சும் ஒரு டைம் அப்படி வரு அந்த மாதிரிங்க. இது முதல் ரெண்டு மாடு வாங்கியிருந்தார், சென மாடு. அதனால் அவருக்கு இது அனுப்பிச்சிருந்து இந்த மாடை எடுத்துக்கிறோம்ட்டாரு. இதோட விலை பார்த்தீங்கன்னா 36,000 போட்டிருந்தது. அவருக்கு அனுசரித்து கொடுத்துன்னு வைங்க. மாடு பெருவெட்டு கிடக்குதுங்க, பல் இருக்குது, மாடு இழைச்சிருக்குது. மாடு இருக்கிற இடம் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம், பழனி வட்டம், காவலப்பட்டி, புதூர். எனது ஃபோன் நம்பர் 90 80 39 45 22. இது வந்து இந்த வீடியோ நேற்றே எடுத்து பேசியிருந்தேன் விலையெல்லாம். அப்புறம் பார்க்க ஒரு மாடு அவர் கொடுத்தாச்சு, மீதி ஒரு மாடு தானே, சரி ஒரு நாளைக்கு பார்த்தா போதுன்னு விட்டாச்சு. அடுத்து ரெண்டாவது மாடு, இந்த மாடு பார்த்தீங்கன்னா 5 மாதம் செனை, ரெண்டு நேரம் பால் கறக்குதுங்க. மடி கட்டி கொடுத்தனால மாடு டயர்ட் ஆகிக்குது. அதனால் பார்த்தீங்கன்னா இன்றைக்கெல்லாம் நல்லா இருக்குதுங்க, ரெண்டு நேரம் கறக்குது பால். எல்லாம் பக்குவம் இல்லாத இருந்த இடத்துலேருந்து வர்றத தீனி தண்ணி எல்லாம் சூப்பராக இருக்குது. இப்போ செனை வந்து கன்ஃபார்ம்டு 5 மாதம் செனைங்க. பல்லெல்லாம் நல்லா இருக்குது, இறங்கவெல்லாம் இல்லை. இதோட விலை பார்த்தீங்கன்னா 36,000. எல்லாம் அனுசரித்து தான் போடுறேன். செனையும் இருக்குது, கொண்டு போய் கறங்க. மாடு ஒரு 3 ஈத்து இருக்குது, மாடு இழைச்சிருக்குதுங்க. ஒரு அரை மூட்டை பருத்தி வருதுன்னா மாடு தெளிவாயிரு. கொண்டு போய் தாராளமாக கறக்க. ரெண்டு நேரம் பால் இருக்குது. பால்னா உடனே இப்போ கொண்டு போய் நீங்கள் நாளைக்கு காலையில் குண்டா வச்சு 4 லிட்டர் வராது. ஒரு ரெண்டு ரெண்டு உறுதியாக இப்போ அளவுக்கு வருது. மனுஷன் பார்த்துங்க எப்படி இருக்குதுன்னே கறவை கூடு, 2 நாள் ஆகணும். என்னோடய ஃபோன் நம்பர் 90 80 39 45 22. என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தீங்கன்னா நான் போடுற வீடியோ உடனுக்குடனே வந்துடும். பார்த்துட்டு உங்களுக்கு எந்த மாடு வேணுமோ கொண்டு போங்க. எல்லாம் பார்த்தீங்கன்னா வியாபாரிட்டு வாங்குறத எல்லாம் காட்டுக்குள்ளேயே இருக்காது. எங்கேயுமே பார்த்தீங்கன்னா மாமூலாக கொடுக்குற வியாபாரிட்ட பொய் இருக்குது. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா ஒரு 100க்கு ஒரு 30 பேசுவாங்கன்னு வச்சுக்கோங்க, 70 இருக்குது. அந்த 30 நான் ஜல்லடை போட்டு சலிச்சு உங்கள்கிட்ட இருக்கிறவங்க நான் சொல்லிடுவேன். அந்த 30 வந்து எனக்கு தெரியாமல் தான் கொடுப்பாங்க. என்ன பண்ணுறது, எல்லாம் அப்புறம் சுத்தமான வியாபாரம் பண்ணணும்னா பண்ணவே முடியல. ஆனால் ஏமாத்தாமல் பண்ண வேணும்னு எனக்கு ஒரு வைராக்கியம். அது பிரகாரம் பார்த்தீங்கன்னா எனக்கு அவங்க சொல்லாமல் கொடுக்குறதையும் கூட சில தவறுகள் எனக்கு கண்ணுக்கு தெரிஞ்சால் நான் சொல்லிடுவேன். எனக்கும் தாண்டி அதாவது நேரங்காலம் போல் அமையிறத அப்படிங்க. மாடு 5.5 மாதம் 36 ரூபா பணம் கொடுங்க. என்னோடய ஃபோன் நம்பர் இன்னொருக்கான்னு சொல்லிடுறேன், 90 80 39 45 22. ராதாகிருஷ்ணன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி பாருங்கள்.